Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெண்ணிலா விஜய் வாழ்க்கையை விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது நம்ம விஜய் வந்து அஜயை வர சொல்லியிருப்பாங்க. ராகினி கிட்ட கடுமையாக ரொம்பவே கோபமாக நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அஜயுமே வராங்க. நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை அடிக்கிற மாதிரி கை ஓங்குறாங்க. அண்ணே நிறுத்துங்க, ஏன் முன்னாடியே என் பொண்டாட்டியை அடிக்கிறதுக்காக கை ஓங்கிட்டு வரீங்க? அப்போது உங்கள் ஒய்ஃப் காவேரியை நான் அடிக்க போனேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உடனே நம்ம விஜய்க்கு கோவம் வருது. அப்படிதாங்க அண்ணன், எனக்கும் கோவம் வரும். என் பொண்டாட்டியை கோவமாக பேசுகிறதோ இல்லை தரக்குறைவாக பேசுகிறதோ அடிக்கிற வேலையோ வச்சுக்காதீங்கண்ணே. அவளை அடிக்கிற உரிமை வந்து உங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து பேசுகிறாங்க. ஓ வாடா வாடா, வசனமெல்லாம் பேசுகிற, நீங்கள் நல்லா தான் வசனம் பேசுகிறீங்க, ஆனால் என் வாழ்க்கையில் நல்லா செஞ்சு விடுறீங்களே. காவேரியும் நானும் ஒன்று சேரவே கூடாதுன்றது தானே உங்களோட பிளானே. எதுக்காக என்னையும் காவேரியும் பிரிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த ராகினி கூட சேர்ந்துன்னு? உன்னை இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறதே ரொம்ப தப்புடா. உனக்கு எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணல, அதனால் எனக்கு ஆப்பு வைக்கிற போல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் அஜய் இருந்துட்டு, அண்ணே நான் எதுக்காகண்ணே உன் வாழ்க்கையில் விஷயத்தில் விளையாடணும்? அப்படியெல்லாம் நான் யார் வாழ்க்கையிலுமே குறுக்கிட மாட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா என்ன, பிரிஞ்சு இருந்தால் எனக்கு என்னென்ன? எனக்கு உங்கள் கூட சண்டை போடணுமோ இல்லை உங்கள் வாழ்க்கை கெடுக்கணும் அப்படின்ற எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு அஜய், நல்லா நடிக்காத, எனக்கு என்ன நடந்ததோ எல்லாமே தெரிஞ்சிருச்சு. சும்மா என்கிட்ட நடித்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காத. இந்த ராகினியும் அவள் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு வெண்ணிலாவை உசுப்பேற்றி விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அவகிட்ட பேசி அப்படி இப்படின்னு ஏதாவது உசுப்பேற்றி விட்டு என் கூட அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. அது மட்டும் நடக்கவே நடக்காது. இங்கே பார், இனி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஏன் வீடு இது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அஜய் இருந்துட்டு, என்னென்ன இப்படி சொல்லிட்ட, வேற எப்படி சொல்கிறது? உங்களை எல்லாரையுமே நல்லவங்க நம்பி நம்பி நான் மோசம் போயிட்டேன்டா. வெண்ணிலா பாவம், அவ உடம்பு முடியாமல் இருக்காளே, பழசை எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்களோட அப்பா அம்மாவை இழந்துட்டாளே அப்படின்றத பரிதாபப்பட்டு ஏன் வீட்டில் வச்சு அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவளை குணப்படுத்தினேன். ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் வெண்ணிலா இப்போது என்னை ஊர் முன்னாடி உலகத்து முன்னாடி எவ்வளோ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கா தெரியுமா? அதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் தான். உங்களையும் இந்த வீட்டில் நல்லவங்கன்னு சொல்லிட்டு நம்பி தங்க வச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அது ஏன் தப்பு தான். இனி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. காவேரிக்கு இந்த ராகினியால் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் உங்களை இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தா என்ன, நான் முட்டாளா? இங்கே பாரு அஜய், ஒரே ஒரு நிமிஷம் கூட இந்த ராகினி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ராகினிக்கு உடனே பதட்டமாக இருக்குது. விஜய் இந்த வீட்டை விட்டு நம்மளை அனுப்பிட்டாரு அப்படின்னா நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது போலவே. காவேரியும் விஜய்யும் பிரிக்க முடியாது. இந்த வீட்டில் இருந்தால் தான் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ண முடியும். எப்படியாவது நம்ம இந்த வீட்டிலே இருக்கணும். விஜய், நாங்கள் எதுக்காக விஜய் வெண்ணிலாவை உசுப்பேற்றி விட போகிறோம்? நாங்கள் எதுவுமே சொல்லலை. வெண்ணிலாவே தான் மீடியாவுக்கு போகிறது அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. நாங்கள் எதுக்காக சொல்லணும்? நாங்கள் சொல்லலை. இந்த வீட்டை விட்டு மட்டும் வெளியே போக சொல்லிடாதீங்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார் ராகினி, உன்னுடைய நாடகத்தை என்கிட்ட போடாத, ஒழுங்கு மரியாதையே இங்கே போயிடு, இல்லை அசிங்கப்பட்டுருவ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஜய்க்கு கோவம் வருது. ராகினி, நம்ம இனி இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, வா ராகினி போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அஜய், நம்ம இங்கே இருப்போம். வேண்டாம் அஜய், நம்ம இங்கே இருப்போம். டேய், ஒழுங்கு மரியாதையாக உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கத்தவும் அஜய் வந்து ராகினி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏங்க, நம்ம விஜய் வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. தாத்தாவோ, என்னப்பா ஆச்சு விஜய், எதுக்காக ராகினி வீட்டை விட்டு துரத்துற? தாத்தா, உங்களுக்கு தெரியாத அவளை பற்றி? அவளால் தான் தாத்தா வெண்ணிலா இவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. நாளைக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட மாமா வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. அவ காவேரிக்கிட்டேயும் காவேரியோட ஃபேமிலிக்கிட்டேயும் போயிட்டு சண்டை போட்டுட்டு வந்திருக்கா. அது மட்டும் இல்லை, மீடியாக்காரங்க கிட்டலாம் நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கா. ஏன் தாத்தா வெண்ணிலா இப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் அவள் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வெண்ணிலாவா இது? என்னால் நம்பவே முடியல தாத்தா. எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராகினியும் பசுபதி தான். காவேரி வாழ்க்கையில் எதுவுமே சந்தோஷமே இருக்கக்கூடாது, என் கூட காவேரி சேர்த்து வச்சிடக்கூடாது, சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ராகினியை வீட்டை விட்டு துரத்தினேன். இனி பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்காது. இந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே அவங்க கச்சிதமாக பிளான் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனி அந்த ராகினி என்ன பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன் தாத்தா. காவேரி எப்படியாவது நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் காவேரி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அவங்க அம்மா என்னை கூப்பிட்டு பேசினாங்க தாத்தா. இந்த மாதிரி வெண்ணிலா வந்து என்னென்னமோ பேசிட்டு போகிறா, மீடியாக்காரவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, எங்கள் குடும்பமே அவமானப்பட்டு நிற்குது, நீங்கள் பேசாமல் என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க, அப்படி கொடுத்துட்டிங்கன்னா எங்கள் பொழப்ப நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சாரதா ஆண்டி சொல்கிறாங்க. என்ன தாத்தா இதெல்லாம் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? காவேரி கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி வாங்கிட்டு போவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க, டிவோர்ஸ் கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த ராகினியும் பசுபதியும் வெண்ணிலாவை ஏற்றி விட்டதுனால தானே வெண்ணிலா அங்கே போய் பேசி மீடியாக்காரவங்க கிட்ட பேசி நம்ம குடும்பத்தையும் அவமானப்படுத்தி காவேரி குடும்பத்தையும் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ராகினியை துரத்தினேன். இந்த வெண்ணிலா வேற என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளை எப்படி நான் சரி செய்யறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல தாத்தா.
காவேரியோட அம்மா ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அவங்கள சமாதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த பிரச்சனையெல்லாம் நான் எப்படி தான் முடிக்க போகிறேன்னு தெரியல தாத்தா. காவேரி வேற கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாங்க. என்னடா சொல்கிற விஜய், காவேரி கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் தாத்தா, தெரியாமல் வாயில் வந்துருச்சு. உங்ககிட்ட நான் கொஞ்சம் லேட்டாக சொல்லலான்னு இருந்தேன். ஏன்னா நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக அந்த விஷயத்த உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லலான்னு இருந்தேன். பாரு, என்ன மீறியே இந்த வார்த்தை வெளியே வந்துருச்சு. சரிடா விஜய், காவேரி கர்ப்பமாக இருக்காடா, சந்தோஷமான விஷயம். இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்களும் சந்தோஷமாக இருந்திருப்போம்ல. இல்லை தாத்தா, நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த நேரத்தில் சொன்னால் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கே. இந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி நீங்களும் ஃபீல் பண்ண தானே செய்வீங்க. இந்த சந்தோஷம் எப்போவுமே உங்களுக்கு நிலச்சி இருக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்லாமல் இருந்தேன், எல்லா பிரச்சனையும் முடிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இந்த வெண்ணிலா புதுசு புதுசாக பிரச்சனையை கொண்டு வரா தாத்தா. எப்படி தான் இவளை சமாளிக்கிறதுன்னு தெரியல. நாளைக்கு வேற கோவிலுக்கு வரணும், வரலனா விஷம் குடிச்சிரும்னு சொல்லிட்டு அவங்க மாமா பிளாக்மெயில் பண்ணிட்டு போகிறாரு. வெண்ணிலா என்னடானா மீடியா அங்கே இங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா இடத்துலையும் நம்ம குடும்ப மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா. என்னதான் தாத்தா செய்யறது நான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. விஜய், நீ கவலைப்படாத விஜய், உனக்கு குழந்த பிறக்க போகுது. அந்த குழந்த உருவான நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாகவே இருக்கும். அந்த குழந்த மூலமாக நீயும் காவேரியும் ஒன்று சேருவீங்க. வேணா பார்த்துக்கோ. எல்லா பிரச்சனையுமே அப்படியே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போக தான் போகுது விஜய். நீயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் வாழ்த்துறாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய். இந்த ஒரு தருணத்துக்காக தான் நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனால் இப்போ என்னென்னமோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அது எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா, நாளைக்கு காவேரியை செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போகணும், நாளைக்கு கல்யாணம் வேற அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலா எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிட்ருக்கா. எப்படி அந்த பிரச்சனையை முடிச்சு எனக்கு என்னன்னே ஒன்றும் புரியல தாத்தா, தலை வலிக்குது. விஜய், நான் காஃபி போட்டு கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கவும், ஆமாம் பாட்டி, உங்கள் கையால் ஒரு காஃபி குடித்தேன் அப்படின்னா எனக்கு தலைவலியெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து எக்ஸிபிஷனில் அதாவது அந்த கடை ஸ்டாலில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலைன்னா அந்த அப்பளத்தை எல்லாத்தையுமே அடுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாட்டிமா வந்து நர்மதா கிட்ட, ஏய் டிவியை போடுறி, வீடே ஒரு மாதிரி வெறிச்சோடி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த டிவி சத்தம் இல்லைன்னா வீடே ஒரு மாதிரி இருக்குது. டிவி சத்தம் இருந்தால் நல்லா கலகலன்னு இருக்க மாதிரி இருக்குது. சரி ஏதாவது நியூஸ் சேனல் இது வை அப்படின்னு சொல்லவும், பாட்டி எனக்கு படிக்கிறது நிறைய இருக்குது பாட்டி, நீங்கள் டிவி அப்புறம் பார்ப்பீங்க. ஏ நர்மதா, எனக்கு தலையே பிச்சுட்டு போயிடும் போல் இருக்குடி, நீ டிவியை போட்டு விட்டுட்டு வெளியே போய் படி, இல்லை ரூம்குள்ளே போயிட்டு படிடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணி நியூஸ் சேனலை வச்சுட்டு நர்மதா வந்து படிக்கிறதுக்காக உள்ளே போயிடுறாங்க. டிவியில் நம்ம விஜய் வந்து பேட்டி கொடுக்கறது கேட்குது. நானும் காவேரின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இப்போ கூட பார்த்துக்கோங்க, நான் காவேரி பக்கம் தானே நின்றுக்கிட்டு இருக்கேன், எதுக்காக தேவையில்லாமல் மயக்க தூக்கிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம பாட்டிமா கங்காவையும் சாரதாவையும் கூப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்க்குறாங்க. சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. இந்த காவேரி அந்த விஜய் கூட தான் இருக்காளா, நம்ம கிட்ட அவன் கூட பேசாத மாதிரி சீனை போட்டுட்டு வெளியில் அவன் கூட ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கா. எக்ஸிபிஷனுக்கு நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன், இல்லை நான் தனியாகவே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டே இருப்பா. அப்போது இதுதான் அதுக்கு அர்த்தமா? இந்த விஜய் அவ கூட தான் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கானா? இந்த காவேரிக்கு எத்தனை டைம் சொன்னாலும் புரியவே புரியாது. எத்தனை டைம் அசிங்கப்பட்டாலும் அவளுக்கு எல்லாமே மறந்து போயிடுது போல. வெளியில நாலு பேர் பார்த்தா நம்மளை என்ன பேசுவாங்க? ச்சே, காவேரி புத்தி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கா. வரட்டும் அவள் வீட்டுக்கு. அந்த விஜய் கூட ஜாலியாக ஊரை சுற்றுறாளா என்ன பண்ணுறானே தெரியல, ஆனால் அப்பளம் விற்கிறேன்ட்டு போயிட்டு உக்காண்ட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து பயங்கர கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா பேட்டி கொடுக்குறதுமே வருது. நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கோவிலில் கல்யாணம் கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இதையும் சாரதா பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. பார்த்தீங்களா அத்தை, இந்த வெண்ணிலா ஊருக்கே சொல்லிட்டா விஜய்க்கும் எனக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமும் அந்த விஜய் கட்டின தாலியை காவேரி கட்டிக்கிட்டு இருந்தானா அது நம்மளுக்கு சரியான அசிங்கம், அவமானம், வெளியில தலை காட்ட முடியாது. இந்த வெண்ணிலா நம்ம குடும்பத்தையும் காவேரியும் எல்லாரையுமே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. அவளுக்கெல்லாம் கௌரவம்னாவே என்னன்னு தெரியல போல, எந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ட்டு. இந்த காவேரிக்கு தலை பட அடிக்கிறேன். அந்த விஜய் வேண்டாம், அவன் கட்டின தாலி கழட்டி போடுறீன்னு சொன்னால் அப்புறம் வந்து பேசிக்கிறேன், நான் ஸ்டாலுக்கு போகிறேன் அப்பளம் விற்க போகிறேன்னு சொல்லிட்டு விற்கிறதுக்கு போயிட்டா, நம்ம மானம் காற்றுல பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பயங்கர கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் சாரதா வந்து நம்ம காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. ஏ காவேரி, அந்த அப்பள கடையை அப்புறம் பார்த்துக்கலாம், நீ வீட்டுக்கு உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா எதுக்குமா, இங்கே யாரும் ஆள் இல்லை, இங்கே அப்பளம் பிஸ்னஸ் நல்லாதாம்மா போய்கிட்டு இருக்கு, எல்லாருமே நிறைய ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம், முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பி வாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க, என்ன சொன்னாலும் உனக்கு புரியவே மாட்டேங்குது. காவேரி திரும்பவும் நான் பேச விரும்பலை, ஒழுங்கு மரியாதையாக வீட்டுக்கு வர, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏன் காவேரி என்னவா இருக்கும், ஏன் அம்மா எம்பிட்டு கோவமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிறாங்க இல்லையா கடையில், அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு பார்த்துக்கோங்க நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே சாரதா பயங்கர கோவப்படுறாங்க. ஏ காவேரி, உன்னால் எப்படி வெளியில் தலை காட்ட முடியுது, எப்படி நீ உடம்ப வச்சுக்கிட்டு நடக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரண அசிங்கன்றது எதுவுமே இல்லையாடி காவேரி, ஏன் வயிற்றுல பிறந்துட்டு ஏன்டி நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா என்னம்மா ஆச்சு இப்போ, எதுக்காக இப்படி நீ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்றுமே தெரியாதா காவேரி, அந்த விஜய் உன் கூட தான் இருக்கானா, நீங்கள் ரெண்டு பேரும் தான் அப்புறம் சேர்ந்து விற்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். உடனே நம்ம காவேரி யோசிக்கிறாங்க, இந்த விஷயம் எப்படி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ மீடியாக்காரங்க வந்தாங்களே உடனே நியூஸில் போட்டு விட்டுட்டாங்களா, இவங்களுக்கு இதே வேலை தான், எதுக்காக தான் இந்த மீடியாக்காரவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல, பர்சனல் விஷயத்த எல்லாத்தையுமே ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி எல்லா ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிய வச்சுட்டாங்க. இப்போ அம்மா வேறு இதை கேட்டுட்டு கைன்னு கைன்னு கற்றுக்கிட்டே இருக்குது, என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சாரதாவோ, ஏ காவேரி என்னன்னு சொல்றி, எதுக்காக நீ விஜய் கூட இருக்க, இங்கே என்னடானா நீ இந்த விஷயத்துக்கு ஏதாவது வெண்ணிலா விஷயம் உன் விஷயத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுடின்னா போயிட்டு வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு அங்கே விஜய் கூட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டிமா இருந்துட்டு, என்னடி எதுக்காக சாரதா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவ என்ன வேற ஒருத்தவங்க கூத்தடிக்கிறதுக்கு போனா, அவ புருஷன் கூட தானே, அதில் என்ன தப்பு இருக்கு அத்தை, என்ன அத்தை நீங்களும் புரியாமையே பேசுறீங்க, இப்போ எவ்வளோ என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல, இப்போ எல்லாமே சந்து சிதிச்சுக்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கிறப்ப இவ எப்படி தான் இவ இருக்கானே எனக்கு தெரியல அத்தை. ஏ காவேரி, இதுக்கப்புறமும் உன் கழுத்தில் இருக்கிற தாலி இருக்கவே கூடாது, அந்த வெண்ணிலா எப்படி வந்து இங்கே கத்திட்டு போனான்னு தெரியுமாடி உனக்கு, விஜய்கிட்டையுமே நான் சொல்லி தான் அனுப்பியிருக்கேன். இதுக்கப்புறம் உனக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, தாலியை கழட்டுடி அப்படின்னு சொல்லிட்டு தாலியை பிடிச்சி பிச்சு இழுக்க பார்க்குறாங்க. ஐயோ அம்மா, தாலி மேலேருந்து கையை எடுமா எடுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கத்தவும் நம்ம சாரதாவோ, ஏய் ஒழுங்கு மரியாதையாக தாலியை கழட்டுடி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, அம்மா நீ சும்மா இருமா, அது எப்படிம்மா அவள் தாலியை கழட்ட முடியும்? காவேரி விஜய் கையால் தாலி வாங்கிக்கிட்டு இருக்கா, ஒரு வருஷம் அவர் கூட ஒன்று சேர்ந்து குடும்பம் நடத்திருக்கா. அப்படி இருக்கிறப்ப எப்படிம்மா அசால்ட்டாக போனால் போதுன்னு விட்டுட முடியும்? நீங்கள் தாலியை கழட்ட சொல்கிறீங்க. அந்த வெண்ணிலா லவ் மட்டும் தான் பண்ணா. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்து போச்சு. இப்போது காவேரி டிவோர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறதுல என்னம்மா அர்த்தம் இருக்குது? ஏம்மா நீயும் புரிஞ்சிக்காமவே பேசுகிற? அந்த வெண்ணிலா ஊர் ஃபுல்லாக தந்தூரி அடிச்சிட்டு தான் இருக்கா, அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? அவளோட கேரக்டரே சரியில்லை. விஜயுமே காவேரி தேடி தானே வராரு, காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எஃபெக்ட் போடுறாரு அவரு. இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ காவேரியவே திட்டிக்கிட்டு இருக்க. தாலியெல்லாம் கழட்டாதம்மா, காவேரி வாழ்க்கை கொஞ்ச நாள்ல நல்லபடியாக மாறும், நீ கொஞ்சம் பொறுமையா இருமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லவும், என்னடி மாறப்போகுது? அதான் அந்த வெண்ணிலா நம்ம குடும்ப மானத்தவே வாங்கிக்கிட்டு இருக்காளே. நாளைக்கே அந்த விஜய்க்கும் அந்த வெண்ணிலாவுக்கும் கல்யாணமா, விஜயோட சம்மந்தம் இல்லாமவே அந்த வெண்ணிலா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு எதுவுமே தெரியாதுமா. அந்த வெண்ணிலா சொல்றது எல்லாமே உண்மையாயிடுமா? கண்டிப்பாக விஜய் வந்து அதுக்கு ஒத்து இருந்துக்கவே மாட்டாருக்கு. ஏன்னா காவேரி தான் அவர் வந்து உயிர் உயிராக நேசிக்கிறாருமா. நான் எத்தனையோ விஷயத்தில் பார்த்துட்டேன். கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணார் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக ஒட்டு மொத்தமாக அவரோட கேரக்டரை டேமேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புமா. அவர் வெண்ணிலாவை, அதாவது வெண்ணிலா வந்து எந்த ஒரு தப்பான கண்ணோட்டத்துலையும் அவர் பார்க்கவே கிடையாது. காவேரி தான் உயிருன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. காவேரிக்காக என்னெல்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் ஏம்மா இப்படி பேசுகிற? ஏதோ தெரியாமல் கான்ட்ராக்ட் போட்டுட்டாரு, அதுக்காக எனக்கு நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டா போயிட்டாரு. காவேரிக்காக எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்க தானே செய்கிறாருமா. இங்கே பாருமா, காவேரி கழுத்தில் இருக்கிற தாலியே கழட்டாதம்மா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இந்த வெண்ணிலா பிரச்சனை கூடிய சீக்கிரமே முடிஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டியுமே, ஆமாம் சாரதா, கங்கா சொல்கிறதுமே கரெக்டு தான். காவேரி இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணாத, அவளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அவ மனசையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. நம்மளும் எல்லாரும் சேர்ந்து அவளை கஷ்டப்படுத்தணும்னா அவள் எங்கே போவா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்கிறாங்க. இருந்தாலும் சாரதாவுக்கு கோவமே தணியறதில்ல.
அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட பேசுகிறதுக்காக போகிறாங்க. இங்கே பார் வெண்ணிலா, உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தயவு செஞ்சு நான் சொல்கிறத பொறுமையாக கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய், என்னை பார்த்து தனியாக பேசுகிறதுக்காக வந்திருக்கீங்க, அப்போது உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுதா? என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன உங்கள் மனைவியை ஏற்றுப்பீங்களா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நான் சொல்ல வந்த விஷயத்த ஃபஸ்ட்டு முதல்ல கேளு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம். நீயா ஒன்று கற்பனை பண்ணாத வெண்ணிலா. நீயும் நானும் ஒன்று சேர்றதுக்கு ஒரு 1% கூட வாய்ப்பு இல்லை. நான் அதை உனக்கு எத்தனை டைம் தான் சொல்கிறது? ஒருத்தர் கூட கட்டாயப்படுத்தி வாழணுன்றது என்ன அவசியம் இருக்குது சொல்லு? நீ அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ இப்போது என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே நீயும் நானும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வோன்ட்டு உனக்கு தோணுதா? ஏன் வெண்ணிலா, ஏன் இப்படி புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிட்டு இருக்க? இந்த ராகினியும் பசுபதியும் உன்னை சும்மா உசுப்பேற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க காவேரியும் நானும் ஒன்று சேரக்கூடாது, நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் பிரிஞ்சே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா காவேரியை ராகினிக்கே ஆகாது, அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே எதிரி மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் அவங்க இல்லாத பொல்லாதெல்லாம் உன்கிட்ட சொல்லி உன்னை ஏற்றி விட பார்க்குறாங்க. அதை புரிஞ்சிக்காம நீ ஏன் வெண்ணிலா அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை விஜய், அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே அதை கூட விட்டுருங்க, ஆனால் எனக்கு உங்களை பிடிக்கும்ல, நீங்களும் நானும் லவ் பண்ணோம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ சின்சியராக லவ் பண்ணோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லணுமா என்ன? உங்களுக்கே தெரியும்ல. எப்படி விஜய் உங்களை என்னால் எப்படி விஜய் உங்களை விட்டு கொடுக்க முடியும்? உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கா? என் அப்பா அம்மாவுமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். உங்களுக்காக தான் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன். நீங்களும் இல்லைன்னா நான் எதுக்காக விஜய் நான் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த உலகம் சின்னது ஒன்றும் கிடையாது. இந்த உலகம் ரொம்ப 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 பெருசு. அதில் நிறைய விஷயம் இருக்குது. நீ இன்னும் நிறைய காலம் வாழ வேண்டிய வெண்ணிலா. நான் தான் உன் வாழ்க்கைன்னு நினைக்காத. நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன். எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் சொல்ல வரேன். இன்னும் உனக்கு வாழ்க்கையில் நிறைய சந்தோஷப்படுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. காலம் மாறும், இதுவும் மாறும் வெண்ணிலா. ஏன் நான் சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? என்னுடைய கேரக்டரே மொத்தமாக நீ ஸ்பாயில் பண்ணிட்ட. மீடியாக்காரவங்க கிட்ட அங்கே இங்கேன்னு பேட்டி கொடுத்து என்னுடைய கேரக்டரே டேமேஜ் பண்ணிட்ட. சரி விடு, அதெல்லாம் போகட்டும், உனக்கு நான் புரிய வைக்கிறேன், இதுதான் ரியாலிட்டி, தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம வெண்ணிலாவுமே விஜய், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான் விஜய், ஆனால் உங்களை என்னால் மறக்க முடியலையே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இங்கே பாருங்கள் விஜய், நமக்கு கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான், நான் என்ன பண்ணியாவது உங்களை அடைஞ்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ வெண்ணிலா, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே சரி சரி வெண்ணிலா, இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஓகே, நான் இப்போ உனக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன், அதை கேட்டதுக்கப்புறம் நீ என்ன முடிவெடுக்குவன்ட்டு நான் பார்க்குறேன். காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன விஜய், என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழவே ஆரம்பிச்சிட்டிங்களா? காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? ஐயோ, இதை என்னால் நம்பவே முடியல விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ நம்ப முடியலனாலுமே அதுதான் உண்மை வெண்ணிலா. நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போகுது, நாங்கள் ஒரு குடும்பமாக மாறிட்டோம். இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ எப்படி வெண்ணிலா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வாழுவ? அது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து நம்பவே நம்புறதில்ல. இங்கே பாருங்கள் விஜய், நான் வந்து உங்களை விட்டுட்டு விலகணும் அப்படின்றதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. இல்லை வெண்ணிலா, உண்மையாகவே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. சரி, இன்னைக்கு ஈவினிங் டாக்டர் வர சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு காவேரிக்கு செக்கப் இருக்குது, இதோட 4 மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன், 4 மாதம் 5 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். சரி நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. காவேரிக்கு கால் பண்ணி ஆட்டோவில் வர சொல்லிடுறாங்க. நம்ம காவேரியுமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. காவேரி பார்த்ததுமே வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் அதை காட்டிக்கிறது கிடையாது. இங்கே பாரு வெண்ணிலா, நான் பொய் சொல்கிறேன்னு தான் சொன்னேன், இப்போது நாங்கள் டாக்டர் செக்கப் வந்திருக்கோம், இதுக்கு முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் பண்ணியிருக்கா வெண்ணிலா, அதுக்கான ஃபைலுமே இருக்குது, அதுவே பாரு. சரி நம்ம இப்போ டாக்டர்கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. காவேரி வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேனுமே பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேனில் வந்து குழந்தையுமே தெரியுது. இதை வெண்ணிலாவும் நம்ம விஜயுமே பார்க்குறாங்க. விஜய் வந்து அவங்களோட குழந்தைய ஸ்கேனில் பார்த்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அங்கே பாரு வெண்ணிலா, என் குழந்த எப்படி அசையுது தெரியுதுல்ல உனக்கு, நீ நம்பவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு, காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தை ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எப்பவும் டென்ஷன் ஆகக்கூடாது, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும், நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எப்படியெல்லாம் இருக்கணும், என்னெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்ற விஷயத்த டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய்கிட்டுமே பேசுகிறாங்க டாக்டரு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் தானே அவங்க ஹஸ்பண்ட், நீங்கள் வந்து காவேரியை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும், அவங்க வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் அதாவது அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால, ரெண்டு உசுறு இருக்கிறதுனால நல்லா சாப்பிடணும், நீங்கள் தான் அதை எல்லாத்தையுமே கவனிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்டையுமே சொல்கிறாங்க. விஜயுமே சரிங்க டாக்டர், நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் வெண்ணிலாவுக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குது. பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க.
நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன வெண்ணிலா இப்போவாவது உனக்கு புரிஞ்சுதா? அதாவது ரிப்போர்ட்னா கூட ஏதோ ஒரு விதத்தில் தப்பாக மாறி கூட பண்ணி வச்சிடலாம், ஆனால் நீ வயிற்றில் இருக்கிற குழந்தைய கண்ணால் நேரில் பார்த்த, இப்போ என்ன சொல்ல போகிற? நீ என் வாழ்க்கையை விட்டு விலகிறது தான் வெண்ணிலா ரொம்ப கரெக்டு. இதுக்கப்புறமும் நீ என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் சொன்னது எல்லாமே நம்ம வெண்ணிலாவுமே கேட்குறாங்க. வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வெண்ணிலா வந்து விஜய் காவேரி வாழ்க்கையை விட்டு விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம வெண்ணிலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.